அனைத்து பாட்டாளி சொந்தங்களுக்கும் இந்த ரமேஷின் பணிவான வணக்கம். இனி பாட்டாளிகளின் காலம் இது. பாமகவிற்கு ஏறுமுகம், வெற்றி முகம். இனி எல்லாமே நன்மையாகவே இருக்கும். நாம் இதுவரை உழைத்தது வீண் போகவில்லை. இன்னும் அடுத்து இரண்டரை ஆண்டு காலம் நாம் சட்டமன்றத்தை நோக்கி கடுமையாக உழைத்தால் நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் நமது சின்னையா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஆட்சி கட்டிலே அமருவார். அவர் ஆட்சி கட்டிலே அமர்ந்தால் நாம் இவ்வளவு ஆண்டு காலம் உழைத்ததற்கு நன்மை கிடைக்கும். நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி அமைவது உறுதி. இந்த தேர்தலில் அதை நீங்கள் பார்க்க போறீர்கள். நிச்சயமாக இந்த தேர்தலில் கடந்த காலத்தை விட வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்கும். கடந்த காலத்தை விட நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். இனிமேல் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஏறுமுகமாகவே இருக்கும். அதே போல தமிழ்நாடு முழுவதும் இருக்கும் பாட்டாளி சொந்தங்கள் தர்மபுரியை மட்டும் குறிவைத்து பேசுவதை நிறுத்திவிட்டு அவங்களை விட நாங்க வல்லமை வாய்ந்தவர்கள், சிறந்தவர்கள், சிறந்த களப்போராளிகள் என்று நிரூபிக்க வேண்டிய தருணம் இது. தர்மபுரியை காட்டிலும் சேலத்தை சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா மேட்டூர் எம்எல்ஏ இருக்கு, சேலம் மேற்கு எம்எல்ஏ இருக்கு, ரெண்டு எம்எல்ஏ இருக்கு. அதே மாதிரி தருமபுரியிலையும் ரெண்டு எம்எல்ஏ இருக்கு. அதே மாதிரி தருமபுரியில நகரமன்ற மாவட்ட சேர்மன் இருக்காங்க, துணை சேர்மன் தான் தருமபுரியில. சேலத்துல மாவட்ட சேர்மனாவே இருக்காங்க. அப்போ தருமபுரியை காட்டிலும் நாங்க தான் பாட்டாளிகளின் வலிமை வாய்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க நிரூபிக்கிறாங்க, போட்டிக்கு வராங்க. அதுதான் எங்களுக்கு வேணும். ஒவ்வொரு பாட்டாளிகளும் கடலூரா இருக்கட்டும், அல்லது மயிலாடுதுறை தொகுதியா இருக்கட்டும், அல்லது விழுப்புரமா இருக்கட்டும், திருவள்ளூரா இருக்கட்டும், காஞ்சிபுரமா இருக்கட்டும், எல்லா மாவட்டத்தில் இருக்கிற பாட்டாளிகளும் ஒன்றுபட்டு அவரவர் பகுதியிலே இனி நாங்கள் இது எங்கள் காலம், பாமகவின் காலம், நாங்கள் சிறப்பாக செயல்படுவோம், மருத்துவர் சின்னையா அவர்களை அரியணையில் ஏற்றுவோம் என்று ஒவ்வொருத்தரும் நம்ம வேலை செஞ்சோம்னா நிச்சயமா நம்ம சின்னையா ஆட்சி கட்டில் அமர்றது உறுதி. உறுதியா நடக்க போகுது. இதெல்லாம் வரக்கூடிய தேர்தலில் இப்ப இந்த தேர்தல் ரிசல்ட்லேயே நமக்கு பெரிய அளவுல நம்மளுக்கு வித்தியாசம் தெரிஞ்சிடும். சின்னையா வந்து ரொம்பவே திட்டமிட்டு செயல்பட்டு இருக்கிறாரு. தேர்தல் ரிசல்ட் வரட்டும்னு காத்துட்டு இருக்கிறாரு. நாம எல்லாரும் அவரோடு கைகோர்த்து அவர் என்ன சொல்றாரோ அதுபடி செயல்பட்டா நிச்சயமாக நமக்கு வருங்காலம் இருக்கு. நன்றி. இந்த செய்தியை இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணி ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு என்னுடைய பதிவை அடுத்தடுத்து காணொலியாக வர்றதுக்கான வாய்ப்பாக இருக்கும். நன்றி.